maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். ராஜகுலேந்திரன் பிரிந்து நின்று இருபத்தி ஒன்பது வயது இளம் குடும்பஸ்தர் ஒருவர் இனம் தெரியாத நபர்களினால் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலிருந்து இரண்டு சந்தேக நபர்கள் செல்லும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நேற்று முன்தினம் பன்னிரண்டு மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அமைவாக குறித்த இளம் குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலை குற்றவாளி இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்துள்ளனர். அவர்களிடம் தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் ஒரு குற்றவாளியின் டி ஷர்ட் ஒரு பகுதி இளைஞரின் கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட இளைஞர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் இரண்டு சந்தேக நபர்கள் செல்லும் காட்சிகளும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து திரும்பி வந்து பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் பெண்ணொருவரை பதிவு திருமணம் செய்து மீண்டும் பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல இருந்த நிலையில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. பொரளை பகுதியில் உள்ள ஒரு பூத்த ராணுவ அதிகாரிக்கு சொந்தமான குடியிருப்பில் அவரது மனைவி உயிரிழந்துள்ளார். குறித்த ராணுவ அதிகாரியின் நாற்பத்தி ஏழு வயதுடைய இரண்டாவது மனைவியை இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் கொழும்பு மருத்துவ பரிசோதகர் அளித்த மருத்துவ அறிக்கையில் அவரது மரணம் கழுத்தை நிறுத்தமையால் சம்பவித்திருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக இறந்த பெண்ணின் கணவரான ராணுவ உயரதிகாரியிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்ட பட்டம் தொடர்பாக புதிதாக வெளிவந்துள்ள சர்ச்சைகள் குறித்து ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு அந்த அறிக்கைகள் முற்றிலும் பொய்யானவை என்று அவர் மறுத்துள்ளார். தம்மீது சுமத்தப்படும் அவதூறுகளுக்குரிய பதில்களை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசுக்கு எதிரான பேரணியில் நாடு முழுவதும் காண முடியும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு பதவிக்கு வந்த சில வாரங்களிலேயே நீதிமன்றத்தில் பி அறிக்கையொன்றை தாக்கல் செய்து எனது பட்டப்படிப்பு குறித்து விசாரணை நடத்த அனுமதி பெற்றது. அதன் பின்னர் பல மாதங்களாக இது குறித்த விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இன்று வரை எந்த விசாரணை முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. எனினும் இணையதளங்களூடாக அவதூறு பரப்பப்பட்டு வருகின்றது. இப்போது நுகேகொடை பேரணியின் தொடர்பில் அரசு மிகுந்த அச்சத்தில் காணப்படுகின்றமையால் பொய்யான வதந்திகளை பரப்புகின்றார்கள். இந்த அவதூறுகள் மற்றும் பழிகளுக்கு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பதில் கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் வடக்கில் புதிதாக ராணுவ முகாம் அமைக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ராணுவ முகாம்கள் நீக்கப்பட்டது தெரியாது, ஆனால் புதிய ராணுவ முகாம் அமைக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எங்கள் ஆட்சியில் வடக்கில் புதிய ராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளதா என நாடாளுமன்றில் செல்வம் அடைக்கலநாதனிடம் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்று கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய பிமல் ரத்நாயக்க வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப் பொருட்கள் விநியோகத்தில் காவல்துறையினரும் இராணுவத்தினருமே ஈடுபடுவதாக கஜேந்திரகுமார் கூறியுள்ளார். ஆனால் வடக்கிலேயே அதிகளவானோர் கசிப்பு மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படுகின்றனர். அங்குள்ள தாய்மார்கள் கண்ணீர் விட்டு இது பற்றி கூறுகின்றனர். போதைப்பொருள் ஒழிக்க இராணுவத்தினரும் காவல்துறையினரும் சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் நீதித்துறையிலும் சிலர் இருக்கலாம் என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். வடக்கே போன்ற தெற்கிலும் போதைப் பொருட்கள் பிடிபடுகின்றது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் போன்றோர் குறைந்தது இவ்வாறான பிரச்சினைகளில் வடக்கு மற்றும் தெற்கே இணைக்க முடியாதவர்களாக இருக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமசிறி மானகே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் இழந்தால் அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்ய நம்புவதாகவும் பல மூத்த ஜனாதிபதி வழக்கறிஞர்கள் அதற்கு உதவுவார்கள் என்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த முடிவுக்கு எதிராக நாடு முழுவதும் ஒரு பெரிய போராட்ட பிரச்சாரம் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் ஓய்வூதியங்களை குறைக்கும் அரசின் முடிவு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வெறுப்புணர்வை வெளிப்படுத்தும் செயல் எனவும் மானகே குறிப்பிட்டுள்ளார். ஓய்வூதியத்தில் வாழும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடுமையான பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றனர் என்றும் ஒரு சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர பெரும்பான்மையானவர்கள் இன்று உதவியற்றவர்களாகவும் மருத்துவ சிகிச்சை உட்பட அன்றாட செலவுகளை செலுத்த முடியாமல் தவிப்பவர்களாகவும் காணப்படுகின்றார்கள் என்று மானகே இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மினுவாங்கொடை பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற மட்டக்களப்பைச் சேர்ந்த குழு ஒன்றுக்கு வழங்கப்பட்ட மதிய உணவில் புழு நெளிந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பிரயாணித்த குழு ஒன்று மினுவாங்கொடை பகுதியிலுள்ள மிகவும் பழமை வாய்ந்த உணவகம் ஒன்றில் சம்பவ தினமான நேற்று புதன்கிழமை வாகனத்தை நிறுத்தி மதிய உணவை கோரியுள்ளனர். இதனையடுத்து வழங்கப்பட்ட உணவில் புழுக்கள் நெளிந்து ஓடத் தொடங்கியதைக் கண்டு உணவக உரிமையாளர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். இதேவேளை குறித்த உணவகம் அமைந்துள்ள அந்த பிரதான வீதியால் பயணிக்கும் அதிகமான பொதுமக்கள் அந்த உணவகத்தினை உணவுக்காக பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்த கருத்துக்களை கடுமையாக கண்டிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கலகொட அத்தே ஞானசார தேரர் நேற்று திருகோணமலைக்கு சென்று வடக்கு மற்றும் கிழக்குக்கு விசேடமாக திருகோணமலை தமிழ் மக்களுக்கே சொந்தமானது என தெரிவித்திருந்தார். அத்தோடு பௌத்த சின்னங்களை அங்கு வைப்பதற்கு தடையாக இருக்கும் சாணக்கியனுக்கு எச்சரிக்கையொன்றினை விடுப்பதாகவும் இவரை போலவே பலரை சந்தித்துள்ளதாகவும் மற்றும் எவ்வித காரணத்திற்காகவும் எமது செயற்பாடுகளை நிறுத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஞானசார தேரரின் கருத்துக்கு சாணக்கியன் பதிலளித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சாணக்கியன், எமது தமிழர் தாயகத்தினை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது. பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்து வரும் இடத்தில் அடாவடித்தனங்களில் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிப்பதோடு இச்செயற்பாடுகளை பார்த்துக் கொண்டு இனியும் இருக்க மாட்டோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவ்வாறான இனத்துவேச செயற்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பலத்த காற்று, பலத்த மழை மற்றும் அரசாங்கம் ஊரடங்கு உத்தரவு விதித்தாலும் இருபத்தி ஓராம் தேதி மாலை நுகேகொடையில் கூட்டம் நடைபெறும் என்று பிவிதுரு ஹெல உறுமயின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் புத்தர் சிலையுடன் நடந்த சம்பவம் இருபத்தி ஓராம் தேதி பேரணியை வெற்றிகரமாக்குவதற்காக நாங்கள் செய்த சூழ்ச்சி என்று ஜனாதிபதியுட்பட அரசாங்கத்தில் உள்ள பல சக்தி வாய்ந்த நபர்கள் கூறி வருகிறார்கள். பிக்குகளுடன் கலந்துரையாடலுக்கு சென்று அவர்களை துன்புறுத்துமாறு எஸ் எஸ் பியிடம் நாங்கள் சொன்னோமா? வேலியை வெட்டி பிக்குகளை தாக்கி புத்தர் சிலையை கடத்துமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தினோமா? தெஹிவளை மாநகர சபையில் உள்ள புத்தர் சிலையை அகற்றுமாறு நாங்கள் அறிவுறுத்தினோமா? பிரதேச சபைகளில் தவம் செய்வதை நாங்கள் தடை செய்தோமா? கன்னியாஸ்திரியை சபித்த அகஸ்தீனியனின் எங்கள் கட்சியைச் சேர்ந்தவரா? சிலை வழிபாடு பழங்குடி மரம் என்று கூறிய பிமல் ரத்நாயக்க எங்கள் கட்சியைச் சேர்ந்தவரா? போமரம் என்று பயனற்ற மரம் என்று கூறிய நளின் ஹேவகே எங்கள் கட்சியினைச் சேர்ந்தவரா? தேவதத்தனின் ஆலோசனையின் பேரில் செயற்பட்டு மன்னர் அஜசத்த கூட புத்தரை கைது செய்ய முயற்சிக்கவில்லை என அவர் தெரிவித்தார். விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபை மூலம் செயல்படுத்தப்படும் புதிய கடற்தொழிலாளர் ஓய்வூதிய திட்டத்தை அரசு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று அறிமுகப்படுத்தவுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கடற்தொழிலாளர்கள் அறுபது வயதிலிருந்து அவ்வப்போது அதிகரிப்புடன் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். ஓய்வூதியக்காரர் இறந்தால் பின் உரித்தாளர் தொடர்ந்து ஓய்வூதியத்தை பெறுவார். மொத்த பங்களிப்பில் இருபத்தைந்து சதவீதம் முதல் எழுபத்தி நான்கு சதவீதம் வரை செலுத்தியிருந்தால் முழு கொடுப்பனவுகளை முடிக்க முடியாத பங்காளர்கள் வட்டியுடன் பணத்தை திரும்ப பெறுவார்கள். ஓய்வூதியத்திற்கு தகுதி பெறுவதற்கு முன்பு நிரந்தர அல்லது பகுதி ஊனமுற்ற பங்காளிகளுக்கான ஊனமுற்றோர் சலுகைகளும் இந்த திட்டத்தில் உள்ளடங்கும். இந்த திட்டம் தாமரை கோபுரத்தில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக கடற்தொழிலாளர்கள் கண்காட்சியின் போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கும். இதில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் பிற முக்கிய அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமாக ஓரளவு பலத்த மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் மையத்தின் செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.